எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்கள். எனக்கு அன்பான தேவஜனங்களே, நீங்க யுத்தம் பண்ணி பண்ணி சோர்ந்து போயிட்டீங்களா? உங்களுக்கு வர பிரச்சனைகள்ல நீங்க யுத்தம் பண்ணாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஏன் உங்க வீட்டுல பிரச்சனை பண்றீங்க? ஆண்டவரே, என்னை இப்படி பேசிட்டாங்களே, என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே, என்னை இவ்வளவு வேதனைப்படுத்துறாங்களே சொல்லி நீங்க பேசி பேசி தோல்வியை தான் பாக்குறீங்க. நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக பேசுவார், அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பார்வோன் கிட்ட கர்த்தர் யுத்தம் பண்ணார். கர்த்தர் யுத்தம் பண்ணதுனால்தான் செங்கடல் இரண்டாய் பிளக்கப்பட்டது. எரிகோவை கர்த்தர் இடித்தார். எல்லாவற்றையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணார். ஒருவேளை மனுஷன் யுத்தம் பண்ணியிருந்தா கூட இப்படியாப்பட்ட ஜெயமுள்ள காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்க கண்டிருக்க முடியாது, கானானை கண்டிருக்க முடியாது. ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்க சும்மா இருப்பீர்களானால் நிச்சயமா கானானை காண்பீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமா எழும்புற சத்துருக்கள், கூடி பேசுற நாவுகள் மத்தியிலே, குற்றப்படுத்துற நாவுகள் மத்தியிலே நீங்க சும்மா இருப்பீர்கள் ஆனால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கானானை நிச்சயமாய் காண வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.